ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து வீடியோ வழியில் கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு கட்டாயம் ஜனவரி முப்பத்தொன்னுக்குள்ள ஒரு சில விஷயங்கள் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில முக்கியமான அறிவுறுத்தல் வெளியாக இருக்குது. இது என்ன அறிவிப்பு பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளையும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அரசனுடைய துறைகளிலிருந்து அவ்வப்போது சில முக்கியமான வழிகாட்டுதல்கள், அறிவுறுத்தல்கள் வெளியிடுறது வழக்கம். அந்த வகையில் இன்றைய தினம் ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியம் பெறுவோர் நலத்துறையிலிருந்து சில முக்கியமான அறிவுறுத்தல்கள் வெளியிட்டிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் வருகின்ற ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே இதெல்லாம் கட்டாயம் செய்யணும் அப்படின்ற மாதிரியும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. ஸோ அதில் இந்த அறிவிப்பு பொறுத்த வரைக்கும் ஒரு அரசு ஊழியர் தன்னுடைய பணிக்காலத்தில் குறைந்தபட்சம் பதினெட்டு ஆண்டுகள் சர்வீஸ் பண்ணி முடிச்சிட்டாரு. அதே சமயம் அவர் ஓய்வு பெறுவதற்கு இன்னும் ஐந்து ஆண்டுகள் தான் பாக்கி இருக்குது அப்படின்ற நிலைமையில் அனைத்து அரசு ஊழியர்களுமே தங்களுடைய தகுதி சேவையை அவ்வப்போது சரிபார்க்க வேண்டும் அப்படின்ற மாதிரியும் அதற்கான புதிய வழிகாட்டுதலும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த சரிபார்ப்பை பொறுத்த வரைக்கும் பணியாளர் பொதுக்குறைகள் மற்றும் ஓய்வூதிய அமைச்சகத்தின் கீழ் வரக்கூடிய ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியம் பெறுவோர் நலத்துறையால் வழங்கப்பட்ட அந்த ஆஃபீஸ் நோட்டில் ஒரு பணியாளருடைய தகுதி சேவையை சரிபார்க்கிறது கட்டாயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த உத்தரவின்படி அலுவலக தலைவர் கணக்கு அதிகாரியுடன் கலந்து ஆலோசித்து தற்போதுள்ள விதிமுறைகளின்படி பணியாளருடைய சேவை பதிவை சரிபார்க்கணும் அப்படின்ற மாதிரியும், அதிலும் குறிப்பாக பரிந்துரைக்கப்பட்ட படிவம் நான்கில் வழங்கப்பட்ட முறையான சான்றிதழ் மூலம் நிர்ணயிக்கப்பட்ட தகுதி சேவையானது அந்த அரசு ஊழியருக்கு சரிபார்க்கப்பட்டு அது தொடர்பான தகவல் சம்பந்தப்பட்ட ஊழியருக்கு தெரிவிக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சரிபார்ப்பு செயல்முறையானது மத்திய சிவில் சேவைகள் ஓய்வூதிய விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கீழ் கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளதாகவும், ஒரு ஊழியர் ஓய்வு பெறுவதற்கு குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னதான் அந்த சரிபார்ப்பை கண்டிப்பாக செய்யணும் அப்படின்ற மாதிரி அறிவுறுத்தியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சம்மந்தப்பட்ட ஊழியர்களுடைய தகுதி சேவையை விவரிக்கக்கூடிய அந்த அறிக்கை, அதாவது ரிப்போர்ட்டை வந்துட்டு ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே சம்மந்தப்பட்ட நிர்வாக அமைச்சகம் அல்லது துறையில் அந்த சம்மந்தப்பட்ட துறை அலுவலர் வந்துட்டு கண்டிப்பாக சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு ஊழியர் பதினெட்டு ஆண்டுகள் குறைந்தபட்ச சர்வீஸை முடிச்சிட்டாரு, அவர் இன்னும் ரிட்டையர்டாக இருக்குது, ஃபைவ் இயர்ஸ் தான் இருக்குது அப்படின்னா அவருடைய சர்வீஸ் ரெக்கார்டை வந்துட்டு கண்டிப்பாக வெரிஃபை பண்ணணும். அதிலும் குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி முப்பத்தி ஒன்றுக்குள்ளே அதை வெரிஃபை பண்ணி சம்மந்தப்பட்ட அந்த அலுவலக தலைவர்னா யார், அந்த டிடிஓ இருப்பாங்க அல்லது அவங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய உயர் அதிகாரி வந்துட்டு அதை அந்த எஸ்ஆரை வெரிஃபை பண்ணிவிட்டு அது தொடர்பான விவரத்தை வந்துட்டு சம்மந்தப்பட்ட அலுவலருக்கும் தெரிவிக்கணும். அதே போல் அதற்கான ஆடிட் ஆஃபீஸர் இருப்பாங்க, இல்லை வந்துட்டு அக்கௌண்ட் ஆஃபீஸர் இருப்பாங்க, அவங்க எல்லாமே அவர் பெற்றிருக்கக்கூடிய ஊதியமாகட்டும் அவருடைய பணிக்காலத்தில் என்னென்ன விவரங்கள்லாம் இருக்கணும் அனைத்தையுமே சரி செய்து, அதுவும் குறிப்பாக அதுக்குன்னு சொல்லி ஒரு படிவம் வெளியிட்டிருக்காங்க. அதாவது படிவம் நான்கில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அந்த ரெக்குயர்மெண்ட்ஸ் பேஸ் பண்ணி அவங்க முறையாக சரிபார்த்ததுக்கு அப்புறமாக அந்த ஜ வருகின்ற ஜ சாரி ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே சம்மந்தப்பட்ட துறையினுடைய உயரதிகாரிக்கு அவர் வந்துட்டு அமைச்சகத்தில் இருக்கலாம் அல்லது சம்மந்தப்பட்ட செக்ரட்டரியாக இருக்கலாம், அவர்கிட்ட சமர்ப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒருவேளை உங்களுடைய இப்போ இந்த சர்வீஸ் ரெக்கார்டை வெரிஃபை பண்ணல அப்படின்னா வருகின்ற ஜனவரி முப்பத்தி ஒன்றுக்குள்ளே நீங்கள் இந்த பணிகளை வந்துட்டு உங்களுடைய துறை தலைவர் மூலமாக செய்து கொள்ளணும் அப்படின்ற மாதிரி அறிவுறுத்தல் வெளியிடப்பட்டிருக்கு. இதுதான் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.